Chengalpattu மாவட்டம் மறைமலை நகரில் குடியிருப்பு அருகே புதிய மதுபான கடை திறக்க எதிர்ப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டம். கொளுத்தும் வெயிலிலும் குற்றால அருவிகளில் மிதமான நீர்வரத்து. விடுமுறை தினத்தில் உற்சாகத்துடன் குளித்து மகிழும் சுற்றுலா பயணிகள். ராமநவமியையொட்டி தமிழகத்தில் உள்ள ராமர் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. நெல்லை, திருச்சி உள்ளிட்ட இடங்களில் பக்தர்கள் சாமி தரிசனம். ராமநவமியையொட்டி வடமாநிலங்களில் ராமர் ஆலயங்களில் குவிந்த பக்தர்கள். அயோத்தியில் அசம்பாவிதங்களை தடுக்க உச்சகட்ட பாதுகாப்பு. மேற்கு வங்கத்தில் ராமநவமி ஊர்வலத்தின் போது ராமர் மீது பூக்களை தூவி இஸ்லாமியர்கள் வரவேற்பு. பக்தர்களுக்கு தண்ணீர் பாட்டில்களை வழங்கி மகிழ்ச்சி. பாஜக தொடங்கப்பட்ட நாளை முன்னிட்டு டெல்லியில் கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றிய JP Nadda. ஏராளமான தொண்டர்கள் பங்கேற்பு. மகாராஷ்டிராவில் டீக்கடையில் தொழிலாளியை தாக்கிய 3 பேர். சிசிடிவி காட்சி அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை. தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட் தேர்வுக்கு விலக்கு அளித்தால்தான் பாஜகவுடன் கூட்டணி என EPS அறிவிப்பாரா என கேட்டிருக்கிறேன். விரைவில் விடை கிடைக்கும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்கள்.
பாலவேல், இன்று நீலகிரி மாவட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு அரசு சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் முக்கியமாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு சவால் விடுத்திருந்தார். குறிப்பாக நீட் தேர்வுக்கு விலக்கு அளித்தால் தான் பாஜகவுடன் கூட்டணி வைப்போம் என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பாரா என அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில திமுக அரசு இருந்த போதும் அதே போல ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும் நீட் தேர்வு தமிழ்நாட்டில் இடம்பெறவில்லை.
பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும் போதுதான் அந்த நீட் தேர்வு என்பது தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டது என்றும் இன்றைக்கு முதலமைச்சர் ஊட்டி நிகழ்ச்சியில பேசியிருந்தார்.
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ். இடைவேளைக்கு பிறகு முக்கிய தலைப்புகளை தொடர்ந்து பார்க்கலாம்.